அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா வணக்கம்மா.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஐயா, அபியாசிகளா இருக்கும் நாம கொல்லி அப்பா அம்மாவுக்கு கொல்லி போடலாமா?
ஆமாம், என்ன சாமி போடலாமா கொல்லியே? ஐயா சொல்லுவார், நான் எவ்வளோ சாவுக்கு போட்டு போயிருக்கிறேன், ஒருத்தனை கூட மல்லி மண்ணை அள்ளி போட்டதே கிடையாது. மண்ணை அள்ளி போட்டதில்லை, அவன் வாய்க்கு வாக்கேசியும் போட்டதில்லை, பாலும் ஊற்றுனதில்லை. ஏன்னா இதை யாரெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா, தான் செத்தா மண் யாருக்கு விழுன்னு நினைக்கிறாங்களோ அவன் தான் மண்ணள்ளி போடுவான். தான் சாகும்போது யார் நாலு பேர் நம்ம பால் ஊற்றணும்னாலும் அவங்க தான் பால் ஊற்றுவாங்க. அப்போது யோகம் பண்ணுறவங்க அப்பியாசிங்க இந்த வேலையை பண்ணலாமான்னா பண்ண வேண்டிய வேலை இல்லை, கொல்லி போட வேண்டிய வேலை கூட இல்லை. உடனே நம்ம மனசில் இன்னொரு கதை கூட ஓடும். ஏன் சாமி நீங்கள் சொல்கிறீங்க, அந்த காலத்தில் பட்டினத்தார் இருந்தார், அவங்க அம்மா சாகிற வரைக்கும் ஊர் வெளியே இருந்தார், அவ்வளோ பெரிய ஞானி. அம்மா வந்ததுக்கப்புறம் அம்மாவை ப வாழை இலையில வச்சு வாழை மட்டையில் வச்சு கொல்லி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போகிறாரு ஊரை விட்டு. அப்போ இது கரெக்டா அப்படின்னா, கரெக்டா சாமி? கரெக்டு தானே கேள்வி? மனுஷனுக்கு வரும் கேள்வி, நம்மக்கிட்ட கேட்குறாங்களே மனசில் ஓடினே இருந்து பல பேரை குழப்பி விட்ருவாங்க. அதனால இப்போ அதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குதில்ல. அந்த கேள்வியை நாமளே கேட்டு அதுக்கு பதில் சொல்லி. ஞானிகள் ஏன் பண்ணாங்க அப்படின்னா, பட்டினத்தாருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, நாம சேர்த்த இந்த செல்வம் நம்ம கூட வரப்போகிறது இல்லைன்னு ஒரு ஞானம் பிறந்த உடனே அது வரைக்கும் அந்த அந்த பட்டாடையெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரே ஒரு கந்த கோவணம் எடுத்துட்டு வெளியே வராரு. வெளியே வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, முதல்ல அவங்க அம்மா தான் சொல்கிறாங்க. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, எப்பா இந்த முடிவுக்கு நீ வந்தே இருக்கக்கூடாது, ஆனால் வந்துட்ட, வந்து இருக்கக்கூடாது, ஆனால் வந்துட்ட, வந்துட்டா இந்த நிலையில நின்று நேர போ, சிதம்பர சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் நீ முறையா தீட்சை வாங்கிக்க. யார் சொல்றது? பட்டினத்தாரு வீட்டை விட்டு போயிடுவேன், இனிமே எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, மனைவி மக்கள் வேண்டாம், நான் சேர்த்து வச்சு இந்த செல்வமும் வேண்டாம்னு அவர் வீட்டை விட்டு கிளம்பும்போது அவங்க அம்மா மட்டும் ஒரே ஒரு வார்த்தை சொல்றாங்க, நீ இப்படி போயிட்டேன்னா, ஒரே அடியா வீட்டை விட்டு போயிட்டேன்னா நீ உருப்படாம தான் போவ, இன்னைக்கு இதுதான் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணிட்ட இல்லையா? ஆமாம்மா முடிவு பண்ணிட்டேம்மா. அப்ப நீ ஒன்று பண்ணு, சிதம்பர சுவாமிகள்னு ஒருத்தர் ஐயா இருக்காங்க, மிகப்பெரிய ஞானி இருக்காங்க, நீ நேராக அவர்கிட்ட போ, போய் முதல்ல உபதேசம் வாங்கு. யார் சொல்றது? பட்டினத்தாரோட அம்மா சொல்றாங்க. போனியே, ஏ போவாதரான்னு காலில் ஊதுனா கதறல, புரியுதுங்களா? போகணும்னு முடிவு பண்ணிட்டா நீ முறையாக போகணும். அவங்க அம்மா வழி காட்டுறதுனால அவங்க அம்மாவோட சாவு வரைக்கும் அவர் ஊருக்கு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தார். புரியுதுங்களா? அவங்க அம்மா வந்து மிளகையும் உப்பையும் ஒன்றா கட்டி அவர் கோமணத்தை முடிஞ்சிடறாங்க. எப்பா நான் இறக்குற தருவாயில இந்த இந்த முடிச்சு வந்து அருந்து உன் தொடையில உறுத்தும், அதை உறுத்தும் போது நீ தெரிஞ்சுக்க உங்க அம்மா இல்லை அப்படின்னு. அப்போ அந்த நாளில் நீ என்னை தேடி வா அப்படின்றாங்க. அதே மாதிரி ஆகும்போது அதே மாதிரி வராரு. வந்து அவங்க அம்மாவுக்கு என்ன செய்யணுமோ அதையெல்லாம் முறைப்படி செஞ்சார். யாருக்கு செஞ்சாரு? துறவோரம் போகணும்னு முடிவு பண்ணோன்னு வழி காட்டுறாங்க. அப்போ முதல் குரு யாரு? அவங்க அம்மா தான். அவங்க அம்மா இல்லை, அவங்க குரு. குருவான்னு தான் பட்டினத்தார் செஞ்சாரே தவிர அம்மாவுக்கு அவர் செய்யலை. அப்போ உங்கள் வீட்லேயும் எங்கள் வீட்லேயும் இருக்கிறவங்க குருவா. அப்போ ஏன்னா மனசுல கேள்வி வரும், கேள்வி வந்து அதுக்கான விடையை வந்துச்சுன்னா தெளிவாயிடுவோம். அப்போ நாம வந்து பட்டினத்தார் மாதிரி, பட்டினத்தாரே அம்மாவுக்கு பண்ணாரு, நாமெல்லாம் எந்த மொழிக்கு அப்படின்னு வரவங்க போகிறோம்லாம் கொல்லி வைக்கலாமான்னா வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் நம்ம கொல்லி வச்சிட்டாரு. அப்போ கொல்லி வைக்கிற தகுதி நமக்கு இல்லாமல் போயிடுச்சு. சரிங்களா? அப்போ அப்பயாசிங்களுக்கு இந்த தெளிவு வேணும். நமக்கு இளவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்துடலாம். மூத்தோர் யாரும் இருந்தால் அப்போ நீ பண்ணிக்கப்பா, நான் கூட இருந்து உனக்கு வேணா வழி காட்டுறேன், எதை எதை பண்ணணும்னு சொல்கிறேன்னு ஒதுக்கலாமே தவிர பாடம் வாங்கினவங்க இந்த வேலையை வேண்டாம். சரிங்களா? அப்புறமா கரெக்டாக சொல்கிறேன்னா என்னம்மா? பெற்றவங்களுக்கு ஒரு புள்ளம்மா, பெற்றுக்காதவங்களுக்கு ஒரே புள்ள தான். அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துருக்கணும் அவங்க. ஒரு புள்ளைய பெற்றவங்க இந்த மாதிரி எல்லாரும் அரவணைச்சு போகணுமா? தனக்கு பிறந்தது தான் புள்ளை இல்லை. சரி, புள்ளையே பிறக்காதவங்களை யார் காப்பாற்றுறது? ஒரு புள்ள இருந்தவங்க அவங்க காப்பாற்றினா, புள்ளையே இல்லை மா இதுவாகிட்டாங்க. அப்போ அவங்களெல்லாம் யார் கொல்லி போகிறது? அவங்க கட்டையெல்லாம் வேவாதா? என்ன சாமி, இது நியாயம்னா அதுவும் நியாயம் தானே? இறைவன் படைச்சிருப்பாம்மா, எல்லாருக்கும் ஒரு ஆள் வச்சிருப்பான். நாலு பேர் எப்படி சாஸ்வதமோ கொல்லி வைக்கிறதுக்கும் ஒரு ஆள் வருவான். அது புள்ளதான் பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது. சரிங்களா? அதனால எல்லாமே நாம செய்யணும்னு அவசியப்பட வேண்டியதே இல்லை. அதனால அப்பியாசிகளுக்கு இது வந்து அவசியமே இல்லை. ஏன்னா ஐயாவோட தம்பி இறந்துட்டாங்க. எல்லாரும் சொல்றாங்க, ஐயா இந்த மாதிரி தம்பி இறந்துட்டாரு, அண்ணன்ற முதல்ல நீங்கள் என்னென்ன சடங்கு பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது இல்லை இது இல்லைன்னாங்க. அவர் ஒரே வார்த்தைன்னு சொன்னார், அவங்கவுங்க வந்த வேலையை அவங்கவுங்க பார்த்துன்னு போகிறாங்க, நான் வந்த வேலையை நான் பார்த்துன்னு போகிறேன், என்ன இதெல்லாம் கூப்பிடாதீங்க, நான் யார் சாவுக்குமே போகிறது கிடையாது, நான் எப்படி சாவதுன்னா நான் யோசனை பண்ணின்னு இருக்கிறேன் அப்படின்னு வந்தவங்க வாயை முடிக்கினாங்க. புரியுதுங்களா? எல்லாரும் அவங்கவுங்க வந்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டா. இது அம்மா அண்ணா தம்பி என்ன புள்ளன்னா யாரும் கிடையாது. யாருக்காகவும் அழ நாம வரல. நாம அழணும்னு யாருக்காவது ஆசைப்பட்டோம்னா கண்ணாடி முன்னாடி உட்காந்து நமக்காக தான் அழணும். இன்னும் கடைசியா இல்லையே, இன்னும் கடைசியா இல்லையே, நீ என்னைக்கு தாண்டா போவேன்னு நம்மளை பார்த்து தான் நாம் அழுதுக்கணும்.
சொல்லுங்கம்மா.
ஐயா, கொல்லி போடும்போது ஒரு பானையில தண்ணி ஊற்றி மூணு சுத்து சுற்றி ஒரு ஒரு பானை ஒரு ஒரு சுத்துக்கும் கட்டி வச்சு ஒரு ஓட்டை போட்டு தண்ணி ஊற்றுவாங்க.
சரி.
அந்த மூணு ஓட்டை போட்டு தண்ணி கீழே போகும்.
ம் ம் இதெல்லாம் எப்படி நீங்கள் மட்டும் யோசிக்கிறீங்களா இல்லை குரூப்பாக யோசிக்கிறீங்களா?
அதனுடைய விளக்கம் என்ன?
குரூப்பாக யோசிக்கிறீங்களா?
இல்லைங்க ஐயா, யாருக்கும் தெரியாது.
இதெல்லாம் என்னன்னா ஒரு வேண்டுதல். அதெல்லாம் ஒரு பிறவி எடுத்துட்டான், நல்லது கெட்டு தெரியுதோ தெரியலையோ அவன் பிறவி முடிச்சாச்சு. இப்போ அது வரைக்கும் அவனை வழி நடத்தின ஒரு பொருள் இப்போ இல்லை. அந்த ஒரு பொருள் இல்லைன்ன உடனே அது சுத்தமான பொருளாகி போச்சு. அப்போ வரவங்க எதுக்காக அதெல்லாம் பண்ணுறாங்க, சடங்குகள் எதுக்காகன்னா, உயிராக இருக்கும்போது எதை வச்சு அவன் பண்ணியிருப்பான், எதை வச்சு சாமி பாவம் பண்ண முடியும்? உடல், மனம், ஆவி, இந்த மூணு பொருளை வச்சு தான் ஒருத்தன் பாவமே பண்ண பண்ண முடியும். இந்த மூணு பொருள் இல்லைன்னா அங்கே பணமாயிட்டோமே, அப்புறம் எங்கே பாவம் பண்ணுறது? அப்போ இந்த மூணு பொருளை வச்சு இவன் எப்படி வேணா வாழ்ந்து மறைஞ்சிட்டு இருக்கலாம், நல்லது கெட்ட தெரியாமல் அவன் வாழ்ந்துட்டு இருக்கலாம். இந்த மூணு பொருளால் வந்து தவறுகள் எல்லாம் மன்னிச்சுட்டு இறைவாணி ஏற்றுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த மண் பானையில், அந்த மண் பானை கூட எப்படின்னா சுட்ட பானை கிடையாது, அது சுடாத பானை தான். ஏன்னா சுட்டுருந்தா தான் அது எங்கே போயிருக்குமே. அது பிறக்கும்போது சுடாத பானையாக பிறந்தது, போகும்போது சுடாத பானையாக பிறந்தால மூணு ஓட்டை, மனம், மெய், வாக்கு அப்படின்ற மூணு பொருளாலையும் இது பாவம் புண்ணியம் செஞ்சு அனுபவிச்சிச்சு. சரி வந்துச்சு, உன் காலடிக்கு வருது, இந்த குற்றங்களெல்லாம் மன்னிச்சு இறைவா நீ ஏற்றுக்கணுன்றதுக்காக தான் அங்கே மூணு ஓட்டை போடுறாங்கம்மா. இது போனவங்களுக்காக இல்லை, இருக்கிறவங்களுக்கு அடையாளப்படுத்துறாங்க. எல்லாரும் நினச்சிக்கிறோம் போனவங்களுக்கு தான் சங்கம் சம்பிரதாயம் எல்லாம் பண்ணுறோன்னு. சம்பிரதாயங்கள் எப்பவுமே போனவங்களுக்கு பண்ணலை, உயிரா இருக்கிறவங்களுக்கு உதாரணம் சொல்றாங்க. எப்ப போனா உனக்கு இந்த நிலைமை. அப்போ நாம தான் புரிஞ்சுக்கணும், நமக்காக தான் பண்றாங்களே தவிர அவங்களுக்காக சடங்கே கிடையாது. எப்போ உடலை விட்டு உயிர் போச்சோ அங்கே செய்ய வேண்டிய வேலை ஒண்ணுமே கிடையாது. அதுதான் ஐயா சொல்லுவாங்க, பட்டினத்தார் சொல்றாரு, இனி சாம்பினங்கள் கண்டு செத்த பணத்தை கண்டு இனி சாம்பினங்கள்லாம் கதறுகின்றது அப்படின்றாங்க. எப்பா செத்து போனதை பார்த்து சாவு போகிற போனெல்லாம் அழுவுது அப்படின்றாரு. இந்த இதெல்லாம் சாவு போகுது நானும் அழுகுறேன் அப்படின்றாரு பட்டினத்தார். அந்த மாதிரி ஐயாவும் சொல்லுவார், அவன் செத்துட்டான் இவன் செத்து, ஏய் நீயே ஒரு நாள் சாவு போறப்பா அது நினச்சிக்கோ. அப்போ இந்த சடங்குகள் எதுக்காகனா, வாழக்கூடிய மனுஷன் இந்த உண்மையை புரிஞ்சானா எப்பவுமே ஒரு நிதானத்துக்கு வருவான்றதுக்காக தான் இந்த சடங்குகள்லாம். இதை யார் சொல்லணும்னா பெரியவங்க சொல்லணும், புரியுதுங்களா? இதை யார் சொல்லுவா அப்படின்னா, முன்னெல்லாம் பண்டாரம் எதுக்காக வச்சாங்கன்னா, பண்டாரத்துக்கு இந்த சாங்கியத்தோட அடிப்படை தத்துவம் தெரியும். அப்போ அவன் அவன் என்ன பண்ணான், ஆட்சிக்குன்னு சங்க உதவின்னு என்ன பண்ணான், அந்த சடங்குகளை பற்றி ஒன்றுனா பாட்டா பாடின்னு வருவான். ஆனால் நம்மால் என்ன பண்ணால் பண்டாரத்தை பண்டாரம் வேலை செய்ய விடுறதே இல்லை.
அவனுக்கு முன்னாடி மோளத்தை வச்சுட்டு பண்டாரத்தை கடைசி வரைக்கும் அடிக்க விடாமல் அவனை பாட்டும் பாட விடாமல் இவனோட ஆட்டத்தையே ஆடிக்கிட்டு போய் சேர்ந்துருவான் ஊருக்கு வெளியே. அப்போது எதுக்காக வச்சாங்கன்ற உண்மை புரியாமலே வாழ்ந்து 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 நாமளும் பிறவி முடிச்சிட்டோம். இப்போ இப்போ புரிஞ்சுதுங்களா? இதெல்லாம் என்ன பண்ணணும், நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். அடுத்தடுத்து யார் கேட்குறாங்களோ இதுக்கான விளக்கம் நீங்கள் சொல்லும்போது என்ன ஆகுனா உண்மை புரிஞ்சிடும். நம்ம மதத்தில் வச்ச சம்பிரதாயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றுத்துக்கும் உண்மை பொருள் இருக்குது, சரிங்களா? அப்போ நீங்கள் இதை பல பேருக்கு சொல்லும்போது அவங்க தெளிவடைஞ்சிருவாங்க.
ஜீவா ஜீவனும் ஆன்மாவும் ஒன்றை ஒன்று அறிந்து இருந்தால் தேகம் என்பது அழியாமல் இருக்குமா?
தேகம் அழியாமல் இருக்குமா? ஜீவன் ஆன்மா அப்படின்றது ஒரு பொருளோட வெவ்வேறு வடிவமா.
ஓ.
ஆன்மான்றது ஒன்று மட்டும்தான் ஒரு பொருள். உயிர், ஜீவன், மனம் எல்லாம் என்னன்னா இந்த ஆன்மா தனியாக செயல்படவே முடியாது. ஏன்னா அது சுத்தமான பொருள். ஆனால் செயல்பட்டால் தானே வேலை நடக்கும். அப்போ அது செயல்படணும்னா ஒரு பொருள் மூணு பொருளாக பிரியுது. இப்போ கரண்ட் இருக்கு, கரண்ட்டு நேராக வந்தால் ஃபேன் ஓடுமானா ஓடவே ஓடாது. அது எங்கே போனால் டிரான்ஸ்ஃபார்மர் போய் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து வீட்டுக்கோட லைனுக்கு வந்து அங்கேருந்து சுவிட்சுக்கு வந்து சுவிட்சு போட்டால் தான் எரியணும். கரண்ட்டை நேராக எடுத்து விட்டால் எல்லாமே ஃபியூஸ் போயிடும். அந்த மாதிரி ஆன்மாவானது தனித்து செயல்படவே முடியாது. அப்போது இந்த உடல் என்ற கூட்டுக்குள்ள அகார உகார மகாரம் ஆகிய மூணு பொருளாக உள்ளே வந்துட்டு ஒரு ஒரு பொருளாக உள்ளே வந்து மூணு பொருளாக பிரியுது. புரியுதுங்களா? அப்போது ஆன்மா, ஜீவன், உயிர், மனம் இந்த மூணு பொருளாக பிரிஞ்சு ஆன்மான்றது இங்கே வேலையை நடத்திட்டு இருக்கு. அது எந்த வேலையும் செய்யலை. அது வேலை செய்யறதுக்கான கருவியாக இதெல்லாம் மாறுது. அப்போ இந்த உடலை விட்டு போகும்போது திரும்ப மூணு பொருள் ஒன்று சேர்ந்து ஒரு பொருளாக வெளியே போயிடுது இன்னொரு கூட்டுக்காக. அப்போது ஜீவன் உயிர் இருக்கிற போது எதை அறியணும்னா ஆன்மாவை நோக்கி அறியணும். ஆன்மா பயணத்தை பூர்த்தி அடைஞ்சால் உடலானது அழியுமா? அதனை கேள்விமா. உடல் அழியாது. ஏன் அழியாதுன்னா இந்த உடலானது காயகல்பம் ஆகும். ஏன்னா இந்த உடலை கெடுக்கக்கூடிய எல்லாமே காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உடலை விட்டு நீர்த்து போயிடும். ஐயாவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அவரோட முகத்துலேருந்து அவரோட உருவத்துலேருந்து மாறிக்கினே இருக்கும். ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இது இப்போ இருக்க மாட்டார். இப்போ பார்த்த மாதிரி இன்னொரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி இருக்கவே மாட்டார். அந்த உடலானது தன்னைத்தானே அதை மாற்றிக்கினே வந்துட்டார். காரணம் என்னம்னா அங்கே போய் உட்காரும்போது அது கெடாமல் இருக்கக்கூடிய தகுதி அந்த உடம்புக்கு வரணும். அதுக்காக அது தன்னைத்தானே மாற்றிக்க ஆரம்பிச்சிருமா. ஆனால் பாடம் ஒழுங்காக பண்ணான். அப்போது அப்பியாசிகளால் மட்டும்தான் இதை அடைய முடியும். அந்த அடையிறதுல தீவிரமாக யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த உடலானது நிலைச்சி நிற்கும். மற்றவங்க எல்லாருக்கும் இந்த உடலானது அழியும். ஏன் சாமி அழியும் அப்படின்னா பத்து வாய்க்குள்ள ஜனம் தனஞ்சயன் என்ற ஒரு வாயு இந்த உடலை மற்ற வாய்க்கெல்லாம் நான் ஒம்பது வாய்க்கெல்லாம் இறந்தவொடனே வெளியே போயிடும்.
தனஞ்சயன் என்ற ஒரே ஒரு வாயு மட்டும் செத்துட்டா கூட மூணு நாளைக்கு இந்த உடம்புல இருக்கும். இருந்து என்னப்பா பண்ணும் அப்படின்னா, இந்த உடம்பை வீங்கி வச்சு வெடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அது வெளியே போகும். புரியுதுங்களா? அப்போது பாடம் பண்ணுறவங்களுக்கு இந்த தனஞ்சயன்ற வாயு வேலை செய்யுமானா வேலை செய்யாது. அது இந்த உடலை அழிக்கக்கூடிய சக்தி மறந்துட்டு இந்த உடலை காக்கக்கூடிய சக்தியாக மாறிடும். அதனால தான் அர்ஜுனனுக்கு மகாபாரத போரில் அர்ஜுனனுக்கு பேரும் தனஞ்சயன். பாண்டவர்களை காப்பாற்றுறதுக்கு முன்ன நின்னதுனால தனஞ்சயன். அப்போ நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற ஒரு வாயுக்கு பேரும் தனஞ்சயன். எப்போ அப்பியாசிங்களுக்கு எது அழிக்குமோ அந்த பொருளை காக்கிற பொருளாயிடும். அப்போ இந்த உடலானது நிலைச்சு நிற்கக்கூடிய தகுதி அதுக்கு வந்துடும். சரிங்களாம்மா? அறிய முற்பட்டால் மற்றவங்க எல்லாருக்கும் இந்த உடலானது அழியும்.